மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 197 மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பெற்றுக் கொண்டார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் தலைமையில் திங்கட்கிழமை காலை 10:30 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. தமிழக அரசின் உத்தரவின்படி பொதுமக்களின் குறைகளை களைவதற்காகவும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 197 மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், பழனி வருவாய் கோட்டாட்சியர் சரவணன், கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர் சிவகுமார், மாவட்ட வழங்கல் அலுவலர் ஜெயசித்ரகலா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் முருகேஸ்வரி, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் கோட்டைக்குமார், சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர் கங்காதேவி, மாவட்ட சமூக நல அலுவலர் புஷ்பகலா, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலர் மாரி, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் முருகன் உட்பட துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.